ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சாலை கருவாடு வச்சு ஒரு பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப கஞ்சிக்கு இல்லைன்னா பருப்பு குழம்பு, சா சாம்பார், இந்த மாதிரி ரசம், இதுக்கெல்லாமே இந்த கருவாட்டு பொரியல் வந்து செமையாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கால் கிலோ போல் சாலை கருவாடு எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுறணும். அப்படி விட்டிங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற அந்த வெள்ளை கலரு அந்த செதில் எல்லாமே போயிடும். அதனால தான் நம்ம லைட்டாக சொரனாலே எல்லாமே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே அது லைட்டாக ஆகுனாலே அதோடைய மேலே இருக்க வெள்ளை கலர் போயிடும். அப்புறம் அந்த முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ரெண்டு சைடு நம்ம இழுத்து எடுத்தோன்னா முள் வந்து தனியாகவும் சதை தனியாக வந்துடும். அப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் த மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் க ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அது பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து இதுக்குள்ளே நம்ம அந்த கருவாடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம கருவாடு கழுவி வச்சதுனால அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் டு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க தண்ணி பத இந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லாவே போகும். அதனால் கொஞ்சம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சுருண்டு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், அதில் கொஞ்சம் ஈரமாக இருக்குதா, அதனால கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடியால் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி அப்படியே சுண்ட வதங்கி வந்துருச்சு. இப்போ கருவாடு வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா எல்லாம் ஒன்று சேர அதில் அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதெல்லாம் நம்ம லைட்டாக எடுத்தாலே வந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான கருவாட்டு பொரியல் ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.